வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு சின்ன சமரி உண்டு என்னென்றால் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உண்டு ஷேர் பண்ண பண் பட்டுக்கொண்டிருக்கு லங்காசிரியாலம் மற்றது ஐபிசி தமிழ் போன்ற ஊடுன்னு சொல்ல மாதிரி இருக்கு அப்படியான ஒரு ஒரு சில வங்குரோத்து மனப்பான்மையுடைய உண்மையாக தமிழற்ற சொத்து அது சம்பந்தம் ஆராய்வம் அது வந்து எனக்கு என்ன அரெஸ்ட் பண்ணினது போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணது அதெல்லாம் போய் அப்படி நான் நடக்கல நானாகவே பாராளுமன்ற சாரி பாராளுமன்ற பழகிட்டு நானாகவே நீதிமன்றம் போனால் நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்தது வழக்குகள் முடிய பெயில் தரப்பட்டது அந்த பெயில் தரப்பட்டதன் பிறகு நான் இன்று கொழும்பு நோக்கி கொண்டு கொண்டிருக்கிறேன் நான் ஒரு தனிமை விரும்பி உங்களுக்கு எல்லாருமே தெரியும் ஸோ சில பல தகவல்கள் கொண்டு பரப்பப்பட்டு கொண்டிருக்கு அவையெல்லாம் போய் முக்கியமாக ஐபிசி ஊடகம் சம்பந்தமாக சொல்ல வேண்டியது பொய்யான தகவல்கள் இது ஒரு தனிப்பயணம் எவ்வளவு நாட்கள் இருக்கிற எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஆனால் இருக்கின்ற நாட்கள் என்று தேசிய தலைவனுக்கும் என்னை இதுவரைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வங்களுக்கும் உண்மையாக இருப்பேன் இடையில போலீசார் மறைத்திருந்தார்கள் அதை நீங்கள் கேட்டிருக்கலாம் அதில் அவர்கள் என்ன கேட்டார்கள் அப்புறம் என்னுடைய அந்த விஐபி லைட்டை பார்த்த போது அவர்கள் மறைத்திருந்தார்கள் சில பேர் பொய்யாக விஐபி லைட் போட்டு போறது தானே அவர்கள் கதைத்த விதத்திலிருந்து உங்களை விளங்கி இருக்கும் எல்லா சிங்கள மக்களும் கூடானவர்கள் அல்ல கூட அதாவது வந்து சிங்களத்தை சொல்றாங்க ஹெம சிங்களே அக்னவே ஹெம தெனு பரதிகாரே அண்ணவே அப்பி நாங்கள் அவர்களுடைய மொழியில் கதைக்கும்போது அதுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது அப்ப இல்ல பாஷா கதாகர்னும் கூட எத்த கூட்ட பொடி ரெஸ்பெக்டாகண்டோனேஸ்காரண்ட நாங்கள் வந்து எங்களுடைய நாட்டை முன்னுக்கு கொண்டு போகணுமான்னு சொன்னால் எங்களுடைய இனம் மதம் மொழி சார்ந்து ஒரு ஒற்றுமை ஒன்று வர வேணும் அது எங்கட பழுத்த அரசியல்வாதிகள் செய்ய விட மாட்டோம் ஆனா நாங்க செய்வோம் என்ன விட்டீங்கன்னா நாங்க செய்வோம் கூட என்னை ஒரு கிரிமினல் என்று பேசி இருந்தார்கள் எங்க அப்படி என்று நான் பேச விரும்பல இவர் ஒரு கிரிமினல் என்று சொன்னார்கள் தேசிய தலைவன் கூட உங்களுக்கு கிரிமினல் தான் ஆனால் எங்களுக்கு தெய்வம் நன்றி வணக்கம் நீங்க தேடி பாருங்கோ எங்க என்ன கிரிமினல் என்று பேசினார்கள் என்று அது பேசும்போது உயர் சபையில் இருந்த ஒருவர் கூட அப்படி பேசுவது குற்றம் என்று சொல்லியும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னை கிரிமினல் கிரிமினல் என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள் அதை நான் சிரித்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தேன் ஒரு மக்களுக்காக போராடுகிறவன் வந்து ஒரு கிரிமினலாக இருந்தால் அந்த கிரிமினலாகவே சாவதற்கு தயாராக இருக்கிறேன் இது ராமநாதன் அர்ச்சுனாவின் அரசியல் ஒருத்தன் போராடுகின்ற போது வேலையை இழக்க வேண்டி வரும் இதுவரை காலம் ஒரு வைத்தியரா இருக்கே இல்லை என்ன யாராவது பேசினா அடி அனு பேசினா கூட கவலையா இருக்கும் ஆனால் இப்போது ஒட்டு ஒட்டு மொத்தமான ஆக்கள் சேர்ந்து நீ ஒரு பைத்தியம் வந்து சொல்லும் போது தெல்லிப்பலைக்குள்ள போய் அப்பாயின்மெண்ட் செய்த நாட்கள் ஞாபகத்துக்கு வருகிறது தெல்லிப்பலை வைத்தியசாலையில் அங்கோட வைத்தியசாலைக்கும் போய் வந்திருக்கிறேன் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை எப்போதும் நீங்கள் ஒரு சமூக சமூக நோக்கத்தோட நல்ல நோக்கத்தோட பயணி கேட்க உங்களை இழுத்து விழுத்துறதுக்கு ஆகல் ரெடியா இருப்பினும் ஆனால் என்ன விருது சொன்னா இப்பவும் ஒரு ஆறு மா ஆறு வயசு பிள்ளைக்கு டிசிசி மீட்டிங் தான் என்னட்டு தெரியும் ஒரு பாமர மக்களுக்கு இவ்வளவு காசு ஒதுக்கப்படுறது தெரியும் இனித்தான் எங்கட ஜால் கனவு பால் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எங்க கொடுத்துருக்குது எங்கட சிறிய தியேட்டர் எங்க கொடுத்திருக்கேன் தேட போறோம் என்ன அத அனுர அரசாங்கம் தேடுகிறோம் என்று சொல்லி அரசாட்சிக்கு வந்துட்டு இப்ப நான் தேட வழி கிடைக்க எனக்கு எதிர அணிக்கணும் நீங்க பாத்தா தெரியும் உங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய சித்தப்பா வந்து தன்னுடைய முக புத்தகத்தில் இருக்கிறார் அர்ஜுனா ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று உண்மைதான் என்னுடைய அக்காக்களுக்கு நான் செல்ல பிள்ளைதான் அதுல எந்த சந்தேகமும் இல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சித்தப்பா வந்து தன்ட தம்பி தன் பிள்ளை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய படங்களை பகிர்ந்து போட்டு ஒரு இடத்துல வந்து சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியர் என்ற பதவிக்கு கீழையும் தன்னுடைய சொந்த பதவிக்கு கீழையும் ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று சொல்லி எழுதியிருக்கல உங்கட ரஜீவனை என்னுடைய புறம்பெயர் மக்கள் ஒரு நாளுமே பிள்ளையா வச்சிருக்க போறீட்டேன் அது இளங்குமரநாயக இருக்கட்டும் பிரஜீவனா இருக்கட்டும் என்ன மீட்டிங் கலை கிரகங்கள் தெரியாமல் என்ன என்னென்ன ஆலை கிரகங்கள் என்று கேட்டாகலதா நாங்கள் பாராளவென்றவை அனுப்பி இருக்கிறோம் எனிவே தட்ஸ் நோட ப்ராப்ளம் கணக்கு கூலுந்து கட் பண்ணி கொடுத்துருக்கேன் ட்ரைவ் பண்ணிட்டு காய்ச்சி கொண்டுருக்கேன் நான் மனுஷன் காய்ச்சி கொண்டு கொடுக்கறேன் இதை பார்த்தா தயவு செய்து சொல்லுமோ சிங்கிள் மேன் ஆமி என்று சொல்லுவானுங்கள் இது ஆமி இல்ல மறுபடியும் தான் கோல் வந்து இருக்குது ஒன் சிக்ஸ் போர் ஒண்ணு செய்யறாது அதே போன்லதான் லைவ் போட்டு கொண்டிருக்கேன் அதை விட இன்று ஒரு கிருவினலாக சித்தரிக்கப்பட்டு இவர் ஒரு கிருவினல் ரெண்டு சொல்லைகள் சிரித்துக் கொண்டேன் ஒரு சொல்ல ஆக்கிரமிப்பாக பையன் எனக்கு அப்பா அடிக்கடி சொல்லுவார் யார் உன்னப்பெரிய கூடாம கதைக்கிறார்கள் போரி பண்ணாத கதைக்கிறவனை திரும்பிப்பாரு திரும்பி பார்த்தேன் ஏரளமாக இருந்தது நானும் கதைக்க விரும்பல அந்த உயரிய சபையில இருந்த உயரிய பெரியாளுக்கும் தெரியும் அதை தவிர அவையோட வரலாறுகளும் தெரியும் இதே தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இதையும் சொல்றேன் சும்மா மேலால நீங்கள் ஜாயின் பண்றதுக்கு நான் பொறுப்பு இல்லை தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு யார்ப்பாணம் இந்து கருவ சேர்ந்தனால் இரண்டாயிரமாம் ஆண்டு லண்டன்ல இருந்து குடும்பமா வந்து சேர்ந்தவன் அவைக்கு போராட்டம் மண்டா நாற்பது நாள்ல இருந்து வருது போரா முடியாது கேக்கிறேன் அது பிறகு போராட்ட மண்ட தெரியாது தேசிய மண்ட தெரியாது எங்கண்ட பிடிய ரத்தம் போன வரலாறு தெரியாது ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவ வந்து வழக்குகள் எடுத்து செஞ்சுவ ஏன்னு சொன்னா தேசியத்தை ஒரு ஒரு சம்பந்தமான பாட்டை கொண்டு ட்ரை பண்ணி கொண்டு நான் பண்ணிக்கொண்டு என்ன தாங்காமலே அழுக போயிருக்கது என்னன்னா நீங்க அந்த வெளிய உணர்ந்து இருக்கணும் அந்த கச தெரிஞ்சிருக்க வேணும் எல்லாரும் என்ன திட்டுற நேரம் நான் யோசிக்கிறது அவங்களை நீங்கள் அவங்க போயிட்டாங்க காணாம போயிட்டாங்க மண்ணுக்குள்ள போயிட்டாங்க இப்ப அவங்களோட எலும்புகளும் இருக்காது அந்த ஆன்மா நாங்கள் வந்து இந்துவா இருக்கலாம் முஸ்லீமா இருக்கலாம் கிறிஸ்டியனா இருக்கலாம் அவங்களுடைய ஆன்மா என்று கூடாது அஹ் அவங்களுடைய ஆன்மா ஆண்டொண்டு இருக்கு அந்த ஆன்மா வந்து ஒரு சக்தி வெளியது அது எங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கு நாங்களே சயின்ஸ்ல வந்து சொல்றோம் நாங்கள் ஒரு வைப்ரேஷனுக்குள்ளதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவர்கள் கதைத்து அவர்கள் தோளில் தாங்கிய அவர்கள் காயப்பட்ட போது கத்திய வலிகளின் வைப்ரேஷன் பயணித்துக் கொண்டிருக்கிற பாதைகள் கூட எப்பவுமே இருக்கும் நாங்கள் இருக்கிற வீடுகள்ல இருக்கும் அஹ் நாங்கள் அல்ற கிணத்து தண்ணியில ஒரு காலத்துல அவங்க கூட்டமானண்டு தண்ணியில் அஹ் இத கேட்ட அவங்களுக்கு கவலை வரும் கூட்டமான ஒரு கட்டமைப்பு இல்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு முப்பது பேர் ஒருவாளி தண்ணில குளிச்சிருப்பாங்க அந்த உணர்வுகளை சற்று சிந்தித்து பாருங்கோ உங்களுக்கு தெரியாட்டி அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவன்ட்டு கேட்டு பாருங்கோ தேசியம் கதைச்சு தமிழ் இழக்கிறதுக்கு ரெடியாவும் இல்ல ஆஹ் மக்கள் இழக்கிறதுக்கு இல்ல அதே நேரம் தேசியம் கதைக்காம அபிவிருத்தி என்று கதைச்சு ஏமாற்றுறதுக்கு ரெடியா இல்லை சில நேரம் நானே யோசிக்கிறேன் மேலதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் எப்படி என்றது அந்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் பிள்ளைகள் என்று ஆன்மா என்று சொல்லலாம் அவர்கள் போது ஒரு ஒரு மனசுல ஒரு வரி ஒன்று வரும் சுட்ட ஒரு கதானே பின்பக்கதால ரவுண்ட்ஸ் என்றி எக்ஸிட் இருக்கும் அதுக்காக இவங்க அடிப்பாங்க இவங்க வழக்கு போடுவாங்க இவங்கள் பிடிஏல போடுவாங்கன்றே காண்டி இப்போ ஒரு கோழையால் மாதிரி நாங்கள் பேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு காலத்துல தனி இருட்டுக்குள்ள பாம்பு கடிக்குமோ முதல அடிக்குமோனு தெரியாம அவங்க ஆஹ் எங்கட மண்ணுக்கு இல்லால சேத்துக்கு தவண்டு உருண்டு போய் செய்த சாகசங்களை ரெண்டாயிரத்துக்கு பிறந்த பிள்ளைகள் ஆறாவது முடி அப்பா அம்மாட்ட கேட்டுக்கொள்ளுமோ அதுக்கு பிறகும் நீங்க என்ன தூட்டுவோன்னு தூட்டுவோம் தூட்டலாம் போட்டுவோம் ஆனா என்னுடைய பாதம் மாறாது கொஞ்சம் கவலமே கவலையா இருந்தது இவன ஒரு பட் கிருமிக்கு போன அதே பீலிங் இருந்தது நாங்கள் அது மாதிரி ஆயிரம் நோயாளர்களை பார்த்திருப்பதால் அதில் ஒரு மெனநோயாளியாக கடந்து போகிறோம் என்ன அவர்கள் எனக்கு சொல்லும் போது இதை நான் சொல்லிட்டேன்டா தயக்னாசிஸ் ரெண்டு பேருக்கு யாருக்கும்னு சொல்ல விரும்பவே இல்லை ஆனா நான் நினைக்கிறேன் இதுக்கு முருகன் அனலைஸ் பண்ணி நான் நெல்ல மாட்டேங்கிறேன் ஏதோ வகையில சின்ன வயசுல பாதிக்கப்பட்டேங்கிறேன் சீனியர் எஃபெக்ட் ஆகும் நான் தான் வருவானம் பேச்சு போட்டியில எனக்கு தான் முதலிடம் வரும் இல்லாட்டி அப்பாகிட்ட போய் சொல்லுவேன் அப்பா ப்ரூஃப் ரெண்டு வாழ்ந்தவர்களுக்கு ஒரு மூலையில் இருந்தவன் எழும்பி நின்று கேள்வி கேட்கிறான் போது தாங்க கஷ்டமா தான் இருக்கும் தம்பியின் டாக்டர் ஐயாவும் ப்ரூஃப் அப்பாவும் ப்ரூஃப் பண்ணே கல்ல ஒரு என்ன இவர் வந்துட்டார் எல்லாம் இவர் பத்தி கதைக்குள்ளாலும் என்ன படித்தான கதைச்சு கொண்டு வந்த கிட்டடா செய்யுது நான் இங்க சொல்லி ஒரு தாள் ஒரு குறிப்பிட்ட சில சமூகங்கள் சமூகங்கள் சொல்லுற ஆக்கள் இல்ல ஒரு தொழில் வர்க்கம் மட்டும் வைப்பாங்க வைத்தியர்கள் அல்லது யார ஒரு நாலஞ்சு பேட்ட தாழ்வு மெனப்பான்மை எனக்கு எம்பி போஸ்ட் எனக்கு சந்தோஷமா இருக்கு இதே இப்படியே கொஞ்சம் தொடர்ந்து செஞ்சுக்கிறட்டா இன்னொரு நாலஞ்சு பேர் இந்த பேர்ல புண்ணியம் கிடைச்சிட்டு அடுத்த வருஷம் இதுல எம்பியா வந்துடுவாங்க நீங்க இப்படியேதான் இருப்பீங்க உங்கடே உங்களோட ப்ரொஃபைல் வந்து எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது லைக்கோட இருந்தது இப்ப ஆயிரத்தி இருநூறு லைக்ல இருக்குது சட்டம் படிப்போம் எது ஒட்டு ஆனா இதே நானே ஒரு வசனத்தை வாஜிர சட்டத்தை வெட்டி சொல்றேன் ஒரு லட்சம் பேர் இருக்காங்க சும்மா ஈகோவால வந்து நோஸ் கட் ஆகி போறதை விட்டுட்டு கொஞ்சம் ஜோசி நான் உங்களுக்கு தலைவனும் கிரிமினல் தான் நானும் கிரிமினல் தான் no worries thank you dr